அலங்கு படத்தினுடைய ஆடியோ லான்ச் விழாவில் கலந்துக்கிட்ட பேசிய இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மேடையில் வந்து ஆடியோங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் கைத்தட்டல் தான் ஆதாரம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உங்களிடமிருந்து காசு தான் வாங்கி கொண்டு சாப்பிட்றோம். நாங்கள் கார் வாங்கிக்கிறோம். கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாகவே வெளியான ஒரு பெரிய படத்தை ரசிகர்கள் கண்ணா பின்னான்னு விமர்சனம் செஞ்சாங்க. அது உங்களுக்கு எல்லா விதமான உரிமையும் உங்களுக்கு இருக்குது. ஒரு திரைப்படத்தில் சின்ன உண்மை இருந்தாலும் பார்வையாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் அந்த படத்தை தலையில் வச்சு கொண்டாடி விடுவாங்க. இன்றைக்கி பார்வையாளர்களுக்கு கண்டுகளிக்க பல விதமான தளங்கள் இருக்கிறனால இன்ஸ்டாகிராமில் நொடியில் அவங்க பார்ப்பதற்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும்பொழுது நம் திரையில் சொல்லும் கதையானது, கதையை சொல்லும் விதமானது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்றாக இருக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புகிறாங்க. நம்ம படித்து வளர்க்குறோம், அவர்கள் பல விஷயங்களை பார்த்து வளர்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கலைன்னா அது ரொம்ப கடுமையாக விமர்சனம் செய்கிறாங்க. அவங்க கோபத்தில் கொந்தளிக்கிறாங்க. அது கேமராவின் வழியாக நம்ம காட்டிடுறோம். அந்த சமயங்களில் அவங்க வரம்பு மீறி பேசுகிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. சொல்கிறதுக்கு பயம் இல்லை. கங்குவா படத்தை நான் இன்னும் பார்க்கல. அந்த படத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணீங்க. இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் கருணையோட இது போன்ற விஷயங்களை அணுகணும். சூர்யா ரொம்ப நல்ல நடிகர், அழகானவர். இன்று நம்முடன் சிவாஜி இல்லை, எம்ஜிஆர் இல்லை. ஆனால் அவங்களுடன் ஒர்க் பண்ண சிவகுமார் இருக்காங்க. ஒவ்வொரு படத்திலும் நாங்கள் கடுமையாக கஷ்டப்படுறோம். இந்த இடத்துல நாங்கள் கஷ்டப்படுவதை சொல்லி உங்களிடம் சொல்லி வந்து நாங்கள் வந்து இதை வெரி எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. நாங்கள் எங்களை மறந்து வேலை பார்க்குறோம். ராக்கெட் அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ராக்கெட்டை உருவாக்குவதற்கு பல பேர் ஒத்த சிந்தனைகளோடு பல மணி நேரம் உழைக்கிறாங்க. அதில் சின்ன குறை இருந்தால் கூட அது வானத்தில் வெடிச்சு விடுது. அதே போல தான் சினிமாவும். எல்லாரும் கருணையோட விமர்சனம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி மிஷ்கின் அவர்கள் ரீசெண்டாக ஒரு ஆடியோ லான்ச் விழாவில் பேசியிருக்காருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you.